என் குருமார்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒருத்தருடைய உபாசன தெய்வம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு உபாசன தெய்வம் ஒரு ஜோதிட ரீதியாக, அதாவது ஜாதக ரீதியாக அது எப்படி கண்டுபிடிக்கிறது, உபாசன தெய்வத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். எல்லா மனிதருக்கும் 5 தெய்வம் இருக்கு. 5 தெய்வங்கள் அப்படின்னா, முதல்ல குல தெய்வம், அதுக்கடுத்து குடும்ப தெய்வம், அதுக்கடுத்து காவல் தெய்வம், அதுக்கடுத்து இஷ்ட தெய்வம், அதுக்கடுத்து உபாசன தெய்வம். இந்த 5 தெய்வங்களும் ஒரு மனிதனை கட்டாயம் பாதுகாத்துக்கிட்டு இருக்குதுங்கிறது ஜோதிட உண்மை. அதுல ரொம்ப சிறப்பான ஒரு தெய்வம் எது அப்படின்னா உபாசன தெய்வம். உப ஆசனம் அப்படின்னு இதுக்கு பேரு. உபாசனம் அப்படின்னா உப ஆசனம். நம்ம ஒரு தெய்வத்தை உபாசனை பண்றோம் அப்படின்னா அந்த தெய்வம் நமக்கு என்ன மாதிரியான பலனை தருது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல்ல ஒருத்தருக்கு உபாசன தெய்வம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய நிழல் மாதிரி தன் கூடவே வர்றதுதான் உபாசன தெய்வத்தினோட வேலை. நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம நிழல் எப்படி நம்மளை பின்தொடர்ந்து கூட வருமோ அந்த மாதிரி உபாசன தெய்வம் நம்ம கூடவே வருங்கிறது உண்மை. அப்ப இந்த உபாசன தெய்வம் என்ன மாதிரியான பலனை செய்யுது அப்படின்னா, நம்மளுக்கு வேண்டியதை நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், நம்ம என்ன கேட்கிறோம் அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சுக்கிட்டு நமக்கு சரியான நேரத்துல கொண்டு வந்து சேர்த்துறது தான் உபாசன தெய்வத்தினோட ஒரு முக்கியம். முதல்ல தெய்வ அனுகிரகம் வேணும். அந்த தெய்வ அனுகிரகத்துல உபாசன தெய்வத்தினுடைய பாதுகாப்பு கண்டிப்பா வேணும். அப்போ ஒரு உபாசன தெய்வம் எல்லாரும் கைவிட்டாலும் அந்த தெய்வம் உங்களை கண்டிப்பா கைவிடாது. சார், எனக்கு குலதெய்வ அனுகிரகம் இருக்கா இல்லையான்னு தெரியல, நான் ஒரு தெய்வத்து மேல ரொம்ப இஷ்டமா இருக்கிறேன், அந்த இஷ்ட தெய்வம் எனக்கு அருள் புரியுதா இல்லையா தெரியல, இல்ல எனக்கு ஒரு தெய்வத்தை ரொம்ப பிடிக்கும், அந்த தெய்வத்தை நான் கும்பிடுறேன், அந்த தெய்வம் கூட இருக்கா இல்லையா அப்படின்னு எல்லா தெய்வத்து மேலேயும் நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஆனா அந்த உபாசன தெய்வங்கிறத சரியா உபாசனை பண்ணி ஒரு குரு மூலம் ஒரு தெய்வத்தை வாங்கும் போது நீங்க உபாசனை பண்ற தெய்வம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கட்டாயம் கொண்டு வந்து கொடுக்குங்கிறது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. புரியுற மாதிரி சொன்னா, ஒரு நபர் ஒரு விபத்துல மாட்டிடுறாரு. அந்த விபத்து இன்னொரு நண்பருடைய வாகனத்தை கொண்டு போய் ஒரு விபத்து நடந்துருது. அந்த விபத்துக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை, ஒரு இன்சூரன்ஸ் இல்லை, அவர்கிட்ட ஒரு லைசன்ஸ் இல்லை. ஒரு விபத்து ஏற்படுத்திடுறாரு. அந்த விபத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்துருது. அந்த விபத்து மூலம் அந்த வாகனம் வைத்திருந்த நபருக்கும் வழக்கு வருது, அந்த வாகனத்தை இயக்கின நபருக்கும் ஒரு வழக்கு வருது. அப்ப நம்ம வாடிக்கையாளர் அந்த வாகனத்தை இயக்கிக்கிட்டு போன ஒரு நபர், அப்ப அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஒரு விபத்து ஏற்படுத்துது. அந்த விபத்தில் ஏற்படுத்தி அவருக்கு யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில மாட்டிடுறாரு. அவர் கட்டாயம் அரெஸ்ட் ஆகி உள்ள போகணுங்கிற ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா மாட்டிடுறாரு. அப்ப அவர் வந்து ஒரு தெய்வத்தை உபாசனை பண்றாரு, ஏதோ ஒரு தெய்வத்தை உபாசனை பண்றாரு. அந்த உபாசன தெய்வத்தோட பெயருள்ள நபரே தனக்கு கூட வந்து உதவி செஞ்சு அந்த பிரச்சனையிலிருந்து அவர் விடுபடுற வரைக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அப்போ ஒரு உபாசன தெய்வங்கிறது உங்களுக்கு ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை, ஒரு முடிவெடுக்க முடியாத நிலை, ஒரு முடிவெடுக்க முடியாத நீங்க ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்க உபாசனை பண்ற தெய்வம் உங்க நிழல் மாதிரி கட்டாயம் பின்தொடர்ந்து உங்களை காப்பாத்துங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அப்ப இந்த உபாசன தெய்வங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இது ஜாதக ரீதியாகவும் கண்டுபிடிக்கலாம். ஜாதகத்தை விட பிரசன்னத்துல இது ரொம்ப தெளிவா கண்டுபிடிக்க முடியும். அதுல பிரசன்னம் அப்படின்னா சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம். இதுல எந்த பிரசன்னம் பார்த்தாலும் அந்த பிரசன்னத்துல உங்க உபாசன தெய்வங்கிறது என்னங்கிறத கட்டாயம் சொல்லும். இந்த உபாசன தெய்வம் கண்டறியக்கூடிய விதியை எனக்கு சொல்லி கொடுத்தது என்னோட மானசீகமான குருநாதர், என்னோட ஜோதிட தந்தைன்னு சொல்லக்கூடிய திருப்பூர் எஸ் கோபாலகிருஷ்ணன் ஐயாவைத்தான் இந்த புகழும் பெருமையும் கண்டிப்பா சேரும். அப்ப இந்த உபாசன தெய்வத்தை எப்படி கண்டறியறது அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல உங்க லக்னம் 9ஆம் பாவம், இந்த ரெண்டு தான் உபாசன தெய்வத்தினுடைய துணை. ஒரு ஜாதகத்துல 9ஆம் இடம் பலம் இருக்கணும். அந்த 9ஆம் பாவாதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை தான் உங்க உபாசன தெய்வம். 9ஆம் இடங்கிறது என்ன உபாசன தெய்வங்கிறத காட்டும். உங்க லக்னத்தினுடைய பலம் பலவீனம் தான் அந்த உபாசன தெய்வத்தை நீங்க எந்த அளவுக்கு ஈடுபாடோட கும்பிடுறீங்க, வழிபடுறீங்க, அந்த உபாசன தெய்வத்தை நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்கன்றத உங்க லக்னம் லக்னாதிபதி தான் சுட்டி காட்டும். அப்ப இதை ஜாதக ரீதியாக நம்ம ஒரு முடிவுக்கு வர்றதை விட ஒரு ஜாமக்கோல் பிரசன்னத்துல இதை ஒரு தெளிவா கண்டுபிடிக்க முடியும். சோழி பிரசன்னத்திலையும் கண்டுபிடிக்க முடியும். எல்லாத்துக்கும் விதி ஒண்ணுதான். ஜாதகமா இருந்தாலும் உங்க லக்னத்துக்கு 9ஆம் இடம் தான் உபாசன மூர்த்தி. ஒரு பிரசன்னமா இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு, பிரசன்ன லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி எந்த நட்சத்திரத்துல இருக்காரோ அவர் தான் உபாசன தெய்வம். ஒருத்தருக்கு சிம்ம லக்னம் அப்படின்னு வச்சுக்குவோம், ஒரு சிம்ம உதயம் அல்லது ஒரு சிம்ம லக்னம்னு வச்சுக்குவோம். மேசத்துல சூரியன் இருக்கார், கண்டிப்பா அவர் சூரியனுங்கிறது உச்சம் பெற்றிருக்கிறார். அப்ப கண்டிப்பா அவர் ஒரு சிவ வழிபாட்டுல ரொம்ப சிறந்தவரா இருப்பார். அப்ப அந்த சூரியன் கேது நட்சத்திரத்துல இருந்தா என்ன, பரணி நட்சத்திரத்துல இருந்தா என்ன, கிருத்திகை நட்சத்திரத்துல இருந்தா என்ன, அப்ப அந்த தெய்வங்களுடைய வடிவங்கள் தான் மாறும். ஆனா தெய்வம் உபாசன தெய்வங்கிறது ஒண்ணுதான். அந்த தெய்வத்தினோட வடிவங்களை மாத்துறது நட்சத்திரம். அப்போ உங்க லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய தெய்வம், உங்க லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தினோட தெய்வம், 9ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்தினோட தெய்வம் தான் உங்க உபாசன தெய்வம். இதை ஜாதகத்துல தெளிவா கண்டறிய முடியும். உங்க லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி யாரோ அந்த லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி தான் உபாசன தெய்வம்.
ஒரு சிம்ம லக்னம்னு எடுத்துக்கிட்டோம்னா 9ஆம் அதிபதி செவ்வாய். அப்ப கண்டிப்பா ஒரு சிம்ம லக்னத்துக்கு நம்மள அறியாம முருகனோட வழிபாடு கண்டிப்பா செய்வோம், அல்லது முருகன் மேல ஒரு தனிப்பட்ட ஈடுபாடு கண்டிப்பா இருக்கும். அப்ப அந்த முருகன், அந்த 9ஆம் அதிபதியான செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி வடிவம் உள்ள முருகன் உங்களோட உபாசன தெய்வமா கண்டிப்பா இருக்கும். அப்ப அந்த லக்னாதிபதியோட வேலை என்ன அப்படின்னா, லக்னாதிபதியுடைய பலம் நீங்க தெய்வத்தை வழிபடுற விதம், நீங்க தெய்வத்தை அணுகி போற விதம், அந்த தெய்வத்துக்காக நீங்க என்ன செய்றீங்கன்ற விதம் தான் உங்க லக்னாதிபதியும் காட்டும். அப்போ ஒரு லக்னத்தினுடைய தொடர்பும் 9ஆம் அதிபதியோட தொடர்பும் தான் உங்க உபாசன தெய்வம். அப்ப அந்த உபாசன தெய்வம் உங்க தாய் தந்தையை விட, உங்க குல தெய்வத்தை விட எல்லா விதத்திலையும் உங்க நிழல் மாதிரி உங்களை பின்தொடர்ந்து உங்க வாழ்க்கைக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கிற ஒரு வேலையத்தான் அந்த உபாசன தெய்வம் செய்யும். அப்ப உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் உங்க உபாசன தெய்வத்தை வச்சிருக்குது, அந்த தெய்வத்தை வழிபடும் போது உங்க வாழ்க்கையில நீங்க என்ன பிரச்சனை, எவ்வளவு நெருக்கடியில் இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கான தீர்வை அந்த உபாசன தெய்வம் கண்டிப்பா கூட்டிட்டு வந்து விடும். அதுல இருந்து உங்களை காப்பாத்தி எவ்வளவு பெரிய நெருக்கடி, எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையில இருந்து உங்களை வெளிப்படுத்தி கொண்டு வர வேலையை இந்த உபாசன தெய்வம் செய்யுங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்போ உங்க ஜாதகத்துல என்ன தெய்வம் உபாசன தெய்வம்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தை என்னோட நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல பதிவு பண்ணி உங்க தெய்வத்தை தெரிஞ்சு அந்த தெய்வத்தை எப்படி வழிபடணும், அந்த தெய்வத்தை வழிபடக்கூடிய நாள் எப்படி இருக்கணும், அந்த தெய்வத்தை வழிபடக்கூடிய கிழமைகள் எப்படி இருக்கணும், என்ன நட்சத்திரத்துல வழிபட்டா அந்த தெய்வத்தோட அருள் நமக்கு உடனே கிடைக்குங்கிறத கட்டாயம் கேட்கலாம். ஜாதக ரீதியான சந்தேகம் ஏதேனும் இருந்தாலும் கண்டிப்பா என்னுடைய நம்பருக்கு நீங்க கட்டாயம் பதிவு பண்ணலாம். அப்போ உங்க உபாசன தெய்வத்தை தெரிஞ்சு அந்த தெய்வத்தை வழிபடும் போது எந்த பிரச்சனை எந்த நெருக்கடி இருந்தாலும் அதுல உங்களால ஜெயிக்க முடியுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம்.